அடுத்ததாக சார், அவ்வளவுதான் சார், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நிகழ்ச்சி நிறைவு பண்ணணும், சன்னிதானம் கிளம்பணும் சார். யாரும் விடாதீங்க, மேல விடாதீங்க சார், ஒரே நிமிஷம். அடுத்ததாக நிகழ்ச்சியின் நிறைவாக Divine World Book of Records மற்றும் திருவாவடுதுறை ஆதீனம் இசை பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர், இந்த நிகழ்ச்சியின் ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பாக மதிப்பிற்குரிய சகோதரர் கிருஷ்ணன் அவர்கள் மற்றும் சாய்ஸ்ரீ அவர்கள் மற்றும் கிருத்திகா தேவி அவர்கள் குடும்பம் சகிதமாக இந்த நிகழ்ச்சியை இரவு பகல் பாராது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்டங்களில் உள்ள நடன ஆசிரியர்களையும் நேரில் சென்று சந்தித்து, சந்திக்க முடியாதவர்கள் தொலைபேசி வாயிலாக நிலைத்து 1500க்கு மேற்பட்ட அந்த குழந்தைகளுக்கு ஒரே மாதிரியாக நடனங்களை கோர்வையாக தயாரித்து படிக்க வைத்து இந்த நேரத்திலே மகாலிங்க சுவாமியின் திருவடிக்கு நாட்டியாஞ்சலி செய்திருக்கின்றார். அவருக்கு எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளும் நமது திருவாவடுதுறை ஆதீனம் மெய்கண்ட சந்தானம் அவர்களுடைய வழி வழி வந்த நமது குருமகா சன்னிதானம் அம்பலவாண சிவாச்சாரிய சுவாமிகளின் திருவடியின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும் பொருட்டு குருமகா சன்னிதான திருக்கரங்களால் அவர்களுக்கு சாதரா சாத்தி நினைவு பரிசு வழங்குமாறு குருமகா சன்னிதானம் அவர்களை பணம் மொழி மெய்களால் பாதத்தை தொட்டு வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. கை தட்டலாம். இன்னைக்கு இத்தனை பேர் எல்லாம் ஒண்ணா நிக்கிறோம்னா இன்னைக்கு இந்த ஒருத்தர் மட்டும் நல்லா கை தட்டலாம். தென்னா.